ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது தொழில், லாபம், பாதகம் மற்றும் சனி பகவான். இதுதான் தலைப்பு. தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல். ஆறு மாதம் கோர்ஸ் இருக்கும், சண்டே சண்டே கிளாஸ் இருக்கும். கம்ப்ளீட் கவரேஜ் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஜூம் மீட்டிங். தொழில், லாபம், பாதகம், சனி பகவான். சனி பகவான் பலவிதமான தொழில்களுக்கு காரக கிரகம். நியாயவான், தர்மவான், நீதி தவறாதவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனி பகவானுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிற வீடுகளே அதன் தன்மையை குறிப்பிடும் அமைப்புள்ளது. காலபுருஷனுடைய பத்தாவது வீடான மகரம் இவரின் ஆட்சி வீடாகும். இது தொழில் ஸ்தானம். காலபுருஷனுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானம் இவருக்கு மூலத்திரிகோண வீடாகும். இந்த லாபம் பாதகமாகவும் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது பாதகஸ்தானமும் கூட. காலபுருஷனுடைய ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சமுதாய ஸ்தானம் இவருக்கு உச்ச வீடு, உச்சம் பெறக்கூடிய வீடு துலா. அப்போ துலாத்தில் உச்சம் பெற்று மகரத்தில் ஆட்சி பெற்று கும்பத்தில் மூலத்திரிகோண வலு பெறக்கூடியவர் சனி பகவான். தான் என்கின்ற எண்ணமும் தலைமை தாங்கும் தகுதியும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுயம்புவாய் ஜொலிக்கக்கூடிய வீடான மேசத்தில் கொண்டாந்து சனியை நீச்சம் பண்ணிடுவான். நான் தான் அப்படிங்கிறவங்களுக்கு சனிக்கிட்ட வேலையே இல்லை. சமுதாயத்திற்காக அப்படிங்கிறவங்களுக்கு தான் சனி பகவான். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் சிந்தனையும் சொல்லும் எண்ணங்களும் இந்த சமுதாயத்திற்கு ஏதேனும் ஒரு வழியில் நன்மைகள் தரக்கூடியதாக இருந்தால் உங்களுக்கு லாபம் இருக்கும். சனியால் மக்கள் சேவகர்கள், மக்கள் சேவகர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், பத்து பேருக்கு சாப்பாடு போடக்கூடிய தன்மை கொண்டவர்கள், கழிவுப் பொருட்களில் தொழில் செய்யக்கூடியவர்கள், இரும்பு பொருட்களில் தொழில் செய்யக்கூடியவர்கள், மெக்கானிசம் சம்பந்தப்பட்ட துறைகள், தன்னலமற்ற சேவை செய்யும் தொழில் புரிபவர்கள், சேவை தொழில்களில் முதன்மைப்படுத்தும் கிரகம் சனி பகவான். அடுத்தவங்களுக்காக சாக்ரிஃபைஸ், இராணுவ வீரர்கள், தன் உயிரை துச்சமென மதித்து நாட்டை காப்பாற்றும் இராணுவ வீரர்கள், ஒரு நோயாளிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்ற வைக்கக்கூடிய மருத்துவர்கள், அரசியலில் அப்பழுக்கு இல்லாத தலைவர்கள், மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே வந்திருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள், பொதுநல தொண்டர்கள், தொண்டு நிறுவனங்கள், இதெல்லாம் சனிக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஜீவனத்தின் மூலமாக லாபத்தையும் மேன்மையையும் உயர்வையும் உழைப்பில் வெற்றியையும் கொடுக்கிறார். அதனால தான் துலாத்தில் அவர் உச்சம். துலாம் வந்து ஒரு ஜட ராசி, இங்கே சனி உச்சமாகிறார். விருப்பு வெறுப்பு இல்லாமல் நீங்கள் பணியாற்றுவதை சூட்சுமமாக குறிப்பிடும் கிரகம் தான் சனி. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் எனக்கு வேண்டியவன், இவன் பணக்காரன், இவன் அழகன் அப்படின்னு விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லாருக்கும் சமமாக நீதி வழங்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் சனி பகவானுடைய ஆசை. இப்போ சனி பகவானுடைய அந்த சூட்சுமமே என்னன்னா, அவர் ஆட்சி உச்சம் பெற வீடுகள்லேயே அது புரிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு, அதை லாப நோக்கத்திற்காக, எல்லாருமே தொழிலை லாப நோக்கத்துக்காக தான் செய்ய போகிறோம். ஆனால் அந்த லாபத்தில் ஒளிந்திருக்கும் சூட்சுமம் மக்களுக்கு அது எந்த வகையில் பிரயோஜனப்படுது, மக்களுக்கு இதனால் என்ன பலன் இருக்கு. இப்போ ஜோதிடத்தை நம்ம சொல்கிறோம், இதனால என்ன விழிப்புணர்வு இருக்குது, இந்த விழிப்புணர்வின் மூலமாக ஒரு சாதாரணமாக ஜாதகம் பார்க்குறவங்க கூட நாலு கேள்வியை நல்ல விதமாக கேட்க முடியுதா, ஒரு மோசமான நேரத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடிகிறதா? ஒரு அரசியல் தலைவர் இருக்கார், அவர் மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் செய்ய முடியும், தான் வெற்றி பெற்று ஒரு பதவியில் அமரும்போது தான் பெற்ற தொகுதியில் வெற்றி பெற்ற தொகுதியில் எந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டு வர முடியும், நமக்கு வாக்களிக்காதவர் கூட எந்த அளவுக்கு உதவி புரிய முடியும். ஒரு வக்கீல் இருக்காரு, ஒரு கஷ்டப்படுற ஒரு ஏழைக்கு ஒரு கேஸில் வாதாடி ஜெயிக்க வைக்க என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற சூட்சுமத்தை சனி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் அவரை வந்து நியாயவான்னு சொல்கிறான். துலாத்தின் சின்னம் பாருங்க, தராசு, இந்த பக்கம் சாயாது, இந்த பக்கம் சாயாது, நடுநிலை, கண்கள் கட்டப்பட்ட தராசு சுமந்த ஒரு பெண். நீதிமன்றத்தில் நம்ம பார்க்குறதும் அதை தான். உங்களுக்கு நீதி கிடைக்கணும், சமுதாயத்துக்கு நீங்கள் பிரயோஜனமாக இருக்கணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும், சமுதாயத்துக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில் ஆதாயம் இருக்கும்னா சனி உங்களுக்கு லாபத்தை வாரி கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டார். அதை அப்படியே மாற்றி உல்ட்டாவே யோசிங்க. சுயநலம், நான் மட்டும்தான் இருக்கணும், எனக்காகத்தான் எல்லாரும் வேலை பார்க்கணும், வேலைக்காரங்களுக்கு பெருசாக சம்பளம் கொடுக்கக்கூடாது, அவங்க உழைப்பை சுரண்டணும், அவங்கக்கிட்டேருந்து பெருமளவு கொள்ளையடிக்கணும், அரசியலில் ஆதாயம் பார்க்கணும், லஞ்சம் வாங்கணும், லாவண்யம் வாங்கணும், நமக்கு கிடைத்திருக்கிற அதிகாரத்தையும் பதவியும் வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் நாம் சொத்து சேர்க்க முடியும்னு நினைக்கிற அந்த மேச வீட்டுக்கு நீங்கள் யோசனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சனி உங்களுக்கு நீச்சமான பாதக பலனை கொடுப்பார். புரியுதுங்களா? ஜீவனத்துக்கு அதிபதி அவர்தான், லாபத்துக்கு அதிபதி அவர்தான். அவர் லாபவானா செயல்பட போறாரா அல்லது பாதகத்தை தரப்போறாராங்கிறது நம்ம கையில் தான் இருக்கு.
தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை. தீதும் நன்றும் பிறர் தர வரா. ஏன்? ஏன்னா இதுதான் அதோடைய சூட்சுமம். இந்த நான்கு வீடுகளின் நிலைகள்லேயே சனி பகவான் நம்ம வாழ்வியல் தத்துவத்தை முழுசாக உணர்த்திடுவார். மேசத்தில் இவர் நீச்சம், சுயநலமாக செயல்பட்டால் உங்களுக்கு பாதகம். துலாத்தில் அவர் உச்சம், மக்களுக்காக செயல்படுறவங்களுக்கு லாபம். ஜீவனத்துக்கு காரக கிரகமான சனி. சனி தர்ற தொழில்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு இந்த கட்டமைப்பு, உலக வடிவமைப்பு வடிவமைத்தல், இந்த பாலங்கள் கட்டுவது, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, அடிமைத்தனம், இரும்பு ஃபேக்டரிகள், கார் ஃபேக்டரிகள், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, பூமிக்கடியிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள், கார்மெண்ட்ஸு, மிகப்பெரிய தொழிலா தொழிற்சாலைகள் எல்லாம் சனியோட கண்ட்ரோலுக்குள்ளே வர்றது தான். இங்கே செவ்வாயும் பொ பொருந்தும் இதுக்கு. ஏன்னா செவ்வாயும் அந்த இடத்துல வந்து உச்சம் பெறுவார் பத்தாம் வீட்டில். அந்த அமைப்பு, இந்த யோகங்கள், தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய உங்களுடைய ஆதாயங்கள் சமுதாயத்துக்கு ஏதேனும் ஒரு வழியில் பிரயோஜனப்படும் போது நீங்கள் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பீங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற சூட்சுமத்தின் தன்மையே இதுதான். ஜீவனஸ்தானத்தை சனியின் மூலமாக எடுத்து லாபத்தை அளவோடு வைத்து அந்த லாபத்திலும் இந்த சமுதாயத்திற்கு எந்த வகையில் ஆதாயம் இருக்கிறது, நான் சம்பாதிக்கிறேன் ஆனாலும் என்னால் இந்த சமுதாயத்துக்கு பிரயோஜனம் இருக்கிறது, என்னால் ஒரு பத்து பேர் விழிப்புணர்வு அடைகிறார்கள், என்னால் ஒரு பத்து குடும்பம் வாழ்கிறது, என்னால் ஒரு நூறு பேருக்கு உணவு கிடைக்கிறது, என்னால் ஒரு ஃபேக்ட்ரி ரன் பண்ண முடியுது, என்னால் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ ஆதாயம் இருக்குது, என்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நான் நல்லது செய்கிறேங்கிற அந்த தன்னலம் கருதாத சமுதாய நலம் கருதுபவர்களுக்கு லாப மேன்மை என்பது கொட்டி கொடுக்கும். அவர் கொடுத்த யாராலையும் தடுக்கவே முடியாது. நம்ம யோசிப்போம், எல்லாத்தையும் சமுதாயத்துக்கு கொடுத்தா நம்ம எங்கே லாபமாக இருக்கிறதுன்னு. உங்களின் இந்த அளப்பரிய சேவைக்கான பலன் உங்கள் வாரிசுகள்கிட்ட தெரியும். உங்கள் குழந்தைங்க நல்லா வளருவாங்க, நல்லா படிப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஒழுக்கமான குணத்தோடு இருப்பாங்க, நல்ல திருமணம் அமையும். உங்களை சமுதாயம் பாராட்ட பாராட்ட உங்களுக்கான நல்லது ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி கொடுக்கறது தெரியவே தெரியாதுங்க, அதுதான் பிரச்சனை. ஒரு பாவக்காய் செடி நட்டு வச்சோம்னா மூணு மாதத்தில் பிஞ்சு விட்டுரும், காய் காய்ச்சிரும், ஆறு மாதத்தில் பட்டு போயிடும். ஆனால் ஒரு அரச மரத்தை நட்டு வச்சு பாருங்கள், ஆறு மாதம் கழித்து ரெண்டு இலையை விட்டுக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கும். ஆறு வருஷம் ஆகும் ஒரு சின்ன செடியாக இருக்கிறது, அறுபது வருஷம் ஆகும் அது மரமாகிறதுக்கு. அது வளர்ச்சி தெரியவே தெரியாது, ஆனால் வளரும். இந்த அரச மரம் தான் நீண்ட காலம் இருக்கும். உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் அந்த மாதிரி தான். பாவம் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷம் பாவக்காய் கொடி மாதிரி உடனே கே தெரியும், ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. புண்ணியம் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கிறது என்ன சார் புண்ணியம் பண்ணோம், என்னென்னமோ பண்ணோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்கள் சந்ததி தாண்டி தலைமுறை தலைமுறையாக நீடித்து நிற்கும்.
ஸோ ஜீவனம் செய்து தொழில் செய்பவர்கள், மக்கள் சேவை செய்பவர்கள், தன்னலம் கருதாத ஆதாயம் கருதாத துலா வீட்டில் சனி உச்சமாவது போல் இந்த சமுதாயத்திற்கு நம்மால் என்ன நன்மை கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத கணக்கிட்டு அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும். கும்பத்தின் லாபம் என்பது உங்களுக்கு ஒரு நி பூரண கும்ப மரியாதைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்கிறதுலே சிறந்த மரியாதை தான். பூரண கும்பத்தை வச்சு ஒருத்தரை வரவேற்கிறாங்க இல்லையா, அந்த கும்ப மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் சனி பகவான் சொல்லி கொடுக்கும் வாழ்வியல் தத்துவம். ஒரு கர்மாவை நீங்கள் செய்யுங்க, அது தொழில் அல்லது வேலை, சின்சியராக இருங்க. இந்த வேலையினால், இந்த தொழிலினால், இந்த கர்மாவினால் இந்த சமுதாயத்துக்கு என்ன கொடுக்குறோம்? எனக்கு வேணாம், எனக்கு பெரிய லாபம் எதுவும் வேணாம், நான் செய்யறதுக்கான கூலி இருந்தால் போதும். இந்த சமுதாயத்திற்கு அதனால் என்ன ஆதாயம் கிடைக்கிறது? ஏதேனும் ஒரு வகையில் ஒரு விழிப்புணர்வை யாராவது நாலு பேருக்காவது நம்ம கொண்டு சேர்க்கிறோமாங்கிறத பாருங்க. உங்களுக்கு பூரண கும்ப மரியாதை கட்டாயம் கிடைக்கும். அந்த மரியாதை என்பது லாபமாக இருக்கும், உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியாக இருக்கும், உங்கள் குடும்பத்தாரின் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் குழந்தைகளின் கல்வியாக இருக்கும், உங்களின் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கு திரும்ப கிடைக்கப்பெறும் வசதி வாய்ப்புகளாக இருக்கும். சனி கொடுத்தால் எவராலும் தடுக்க முடியாது என்பது மீண்டும் நிதர்சனமான உண்மை. அவர் நல்லதை கொடுத்தாலும் தடுக்க முடியாது, கெடுதலை கொடுத்தாலும் தடுக்க முடியாது. அவர் நல்லதை கொடுக்க போறாரா கெடுதலை கொடுக்க போறாராங்கிறத தீர்மானிக்கிற சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு. லாப நோக்கம் கருதாது சமுதாய சேவைகள் செய்யும்போது அந்த தொழில் லாபம் பாதகம், லாபம் வருகிறதா அல்லது பாதகம் வருகிறதா என்பது நீங்கள் பொதுநலமாக செயல்படுகிறீர்களா அல்லது சுயநலமாக செயல்படுகிறீர்களா என்பதை பொறுத்தே தீர்மானமாகும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.